Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ராஜதந்திர தகவல்களை தான் பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக ராஜதந்திர தகவல் கேட்குறீங்களா? இப்போ தமிழ் மாதத்தில் மூன்றாவது மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்குங்க. இந்த மூன்றாவது மாதம் மொத்த தமிழ் மாதத்திலே ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாக கருதப்படுது. காரணம் என்னென்னா இந்த ஆணி மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகள் தான். ஸோ இந்த ஆணி மாதம் பொதுவாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பயங்கரமான தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுக்காக டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆணி மாத ராசி பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் மேச ராசியிலிருந்து மகர ராசி வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் மகர ராசிக்கு அடுத்து இருக்கக்கூடிய கும்ப ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கும்பராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்பம் அப்படின்னா நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, வீடியோ பாருங்கள். உங்களுக்கு இந்த தாள்கள் நான் சொல்கிறது கரெக்டாக பொருந்தும். ஸோ கும்பராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் நீங்கள் வீடியோ வந்து பாருங்கள். ஆணி மாதங்கிறது மூன்றாவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிதுன ராசியில் பயணம் செய்வார். ஸோ அதனால் இதை மிதுன மாதம் என்றும் அழைக்கப்படும். அட் the same time இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல ஆன்மீக சிறப்புகளும் இருக்கும். ஒவ்வொரு மாதத்துக்குமே சிறப்பு இருக்கும். ஆனால் ஆணி மாதத்துக்கு எக்ஸ்ட்ராவாக பல சிறப்புகள் இருக்குது. முதல்ல அந்த சிறப்புகள்லாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ கடவுள்கிட்ட நாம் கண்ணீர் விட்டு கதறி அழுதாலும் நடக்க வேண்டிய விஷயம் நடந்தே தீரும். அதற்கு காரணம் கிரகநிலைகள் தான். ஸோ ஆணி மாதம் இந்த சிறப்புகள் மட்டும் இல்லாமல் ஆணி மாதம் கிரகநிலைகளும் இந்த மாதிரி தான் அமையுது. அதனால தான் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து இப்படி இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தமிழ் மாதமாகிய மூன்றாவது ஆணி மாதத்துடைய சிறப்புகள் தெரியாதவங்க முதல்ல அந்த ஆன்மீக சார்ந்த சிறப்புகளை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கும்பராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதமாக வருவது ஆணி மாதம். இது தேவர்களுடைய மாலை பொழுது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் ஆணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு விதமான இளவேநீர் காலம் என்று சொல்லலாம். கோடையுடைய தாக்கம் நீங்கி இதமான காற்று வீசக்கூடிய மாதம். அதனால தான் இந்த மாதத்தை இந்த பெயரோடு அழைக்கப்படுது. மேலும் இந்த மாதத்தில் பல முக்கியமான நிகழ்வுகள் நடந்துள்ளதாக புராணங்கள்லே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல தாள்கள் கூறப்படுது. அதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா மகாவிஷ்ணு எடுத்த கூர்ம அவதாரம். மகாவிஷ்ணு எடுத்த கூர்ம அவதாரம் நிகழ்ந்தது இந்த ஆணி மாதத்தில் தான். அதனால தான் இந்த ஆணி மாதம் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்பெஷல் மாதம் என்று சொல்லப்படுது.
ஆனி மாதத்தில் அது மட்டும் இல்லாமல் உத்தர நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு மாலை வேளையில் அனைத்து சிவ ஆலயங்கள்லையும் நடராஜர் பெருமானுக்கு திருமஞ்சனமானது நடைபெறும். ஸோ சிவன் கோவிலில் மட்டும் இல்லை, அதே போன்று வைணவ திருத்தலங்களில் முதன்மையாக இருக்கக்கூடிய ஸ்ரீரங்க திருத்தலத்தில் கூட ஆணி கேட்டை நட்சத்திரத்தில் திருமஞ்சனம் எனப்படக்கூடிய சேஷ்ட அபிஷேகமானது நடைபெறும். ஸோ சிவனுக்கும் சரி பெருமாளுக்கும் சரி இது உகந்த மாதம் அப்படிங்கிறதே இதனால தான். சில கோவில்களில் இன்னும் சொல்லப்போனால் ஆணி பௌர்ணமி என்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவதை காணலாம். இப்போ உதாரணத்துக்கு திருச்சி உறையூரில் மேற்கூரை இல்லாமல் திறந்த வெளி கொண்ட கருவறையில் எழுந்திருக்கக்கூடிய ஸ்ரீ வெக்காளி அம்மனுக்கு மாம்பழங்களால் அபிஷேகம் நடைபெறும். கூட கூடையாக மாம்பழங்களை அம்மன் மீது அபிஷேகிப்பாங்க. பிறகு அந்த மாம்பழங்களையே பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவாங்க. இங்கு மட்டும் இல்லாமல் திருச்சி மலைக்கோட்டையில் எழுந்திருக்கக்கூடிய ஸ்ரீ தாயுமானவர் கோவிலில் ஆணி பௌர்ணமி என்று ஸ்ரீ தாயுமானவ சுவாமிக்கு வாழைப்பழத்தாள்கள் சமர்ப்பித்து தங்கள் குடும்ப வாழையடி வாழையாக சிறப்போடு வாழ வேண்டும் என்று பக்தர்கள் பிரார்த்தனை செய்வாங்க. ஸோ அப்படி பிரார்த்தனை செய்ததுக்கு பின்னாடி பூஜைகள் நிறைவு பெற்ற உடனே அர்ச்சகர்கள் அந்த வாழைப்பழங்களை பக்தர்களுக்கே பிரசாதமாக அளிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் ஆனி மாத பௌர்ணமியொட்டி மாங்கனி திருவிழா 4 நாட்கள் நடைபெறும். ஆனி பௌர்ணமி என்று சுவாமியும் அம்பாளும் வீதி உலா வரும்போது காரைக்கால் அம்மையார் திருவுருவ சிலையை நாம் தரிசிக்கலாம். அப்போது பக்தர்கள் மாடி வீடுகளில் ஏறி மாடியின் மேல்புறத்தில் நின்று கொண்டு மாம்பழங்களை கூட கூடையாக சுவாமி ஊர்வலத்தின் மீது அபிஷேகிப்பாங்க. இதெல்லாம் ஆனி மாத பௌர்ணமியில் நடக்கக்கூடிய அதிசயம். தமிழகத்தில் சில கோவில்களில் ஆனி பௌர்ணமியொட்டி தெப்பத் திருவிழா நடைபெறும். அந்த வகையில் மன்னார்குடி திருத்தலத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோவில் உள்ள தீர்த்த குளத்தில் தெப்ப திருவிழா இன்றளவும் நடைபெறுது. அதனால தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு ஆனி மாதம் வந்து ரொம்ப சிறப்பு தெய்வீகமான மாதம் என்று சொல்லப்படுது. இந்த தெய்வீகமான மாதத்தில் கும்பராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். கும்பராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, உங்களுக்கான ஆடி மாத ராசி பலன் என்னங்கிறத பார்க்கலாம். உழைப்பால் உயர முடியும் என்ற சொல்லுவங்க தான் நீங்கள். இப்படி சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க அத்தனை பேருக்கும் இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குன்னா, ஆடி மாதம் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி வந்து உங்கள் ராசியிலே சஞ்சாரம் செய்கிறாரு. இது கடகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக ஒரு இதை வந்து ஏற்படுத்துது. அதாவது கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் சனியை பார்த்து இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி முடியாது. அதனால் இந்த டைம் எந்த ஒரு காரியங்களையும் பொறுமையாக செய்யணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு.
திடீர் விரயங்கள் அதிகரிக்கும். ஒட்டி உறவாடிய நண்பர்கள் கூட உங்களை விட்டு விலகுவாங்க. உத்தியோகத்தில் கூட மேல் அதிகாரிகளுடைய இணக்கம் வந்து குறையும். எதையும் இந்த டைம் சிந்தித்து செயல்படுவதன் மூலம் செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். மருத்துவ செலவும் அதிகரிக்கலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ஆனி மாதம் உங்களுக்கு கொஞ்சம் உடல் ரீதியாகவும் சவாலாக இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆனி மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுன ராசிக்கு புதன் வந்து செல்றாரு. அதனால் உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டபதியாக புதன் வராரு. அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு இந்த மாதிரி வரும்போது பிள்ளைகளால் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் ஓரளவு தீரும். குழந்தைகளுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். கல்யாண முயற்சி உங்களுக்கு கைகூடும். படித்து முடித்தது வேலையில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்போது வேலை கிடைக்கும். பூர்வ புண்ணியத்தின் பலனாக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனை சுமூகமாக முடியும். பூமி விற்பனை மூலம் வரக்கூடிய லாபத்தை கொண்டு தொழிலை விரிவு செய்ய முயற்சித்தீங்கன்னா தொழிலை விரிவு செய்யலாம். ஸோ ஆனி 3ஆம் தேதி மிதுன ராசிக்கு புதன் வர்றதுனால இந்த மாதிரியான பலன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இதனை தொடர்ந்து ஆனி மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய் செல்றாரு. அப்போது குருவுடைய பார்வை செவ்வாய் மீது பதியுது. எனவே இது குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துது. இதனால சுப காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடைபெறும். விலகி சென்ற உடன்பிறப்புகள்லாம் விரும்பி உங்ககிட்ட வருவாங்க. குருவுடைய பார்வை பதிந்த செவ்வாய் சனியை பார்க்கறதுனால ஆரோக்கிய தொல்லைகள்லாம் உங்களுக்கு அகலும். பூர்வீக சொத்துக்கள் விற்று புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு உண்டு. வெளிநாட்டில் இருந்து கூட தாய் நாட்டிற்கு வர முடியாமல் தத்தளித்தவர்களுக்கு, தாய்நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு செல்ல முடியாமல் தத்தளித்தவர்களுக்கு இப்பொழுது வழி பிறக்கும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து வருமானம் கூடும். பஞ்சாயத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஸோ ஜூன் 17ஆம் தேதி இந்த ஒரு மாற்றத்தினால இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதனை தொடர்ந்து ஆனி 18ஆம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிரன் வராரு. இதன் விளைவாக சுக்கிர மங்கள யோகம் உங்களுக்கு நடைபெறுது. குருவுடைய பார்வை செவ்வாய் மற்றும் சுக்கிரன் மீது பதியுது. இதனால யோகம் என்று சொல்லலாம். சொத்து தகராறுகள் உங்களுக்கு இருக்கிறது அகலும். சொந்தமான ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் பற்றிய தாள்கள் வரலாம். உள்ளத்தில் உறுதியோடு செயல்படுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைத்து மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டு. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்கள்லேருந்து அழைப்பும் வரலாம். ஸோ ஆனி 18ஆம் தேதியிலிருந்து இந்த மாற்றத்தினால இதெல்லாம் நடக்கும். அப்புறம் ஆனி 19ஆம் தேதி அதை தொடர்ந்து கடகராசிக்கு புதன் செல்றாரு. உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டாபதியாக புதன் வராரு. இப்போது அஷ்டாதிபதி 6வது இடத்துக்கு வர்றது உங்களுக்கு யோகம்தான். கடன் சுமை ஓரளவு குறையும். கவலைகள் உங்களுக்கு தீரும். இடம் வீடு இல்லையே என்று கவலைப்பட்டவங்களுக்கு இப்போது அவற்றை வாங்கக்கூடிய யோகமானது உண்டு. படிப்படியாக முன்னேற்றம் வந்து காண்பீங்க. பரந்த மனப்பான்மை கொண்ட சிலரால் நிறந்த வருமானத்திற்கு வழி பிறக்கும்.
தொழிலில் எதிர்பாராத லாபங்கள் வந்து கிடைக்கும். பயணங்கள் பலன் தரக்கூடிய விதமாக அமையும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உயர்மட்ட அதிகாரிகள் ஆதரவு கொடுப்பாங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு தடைப்பட்ட பதவி தானாக கிடைக்கும். வியாபார தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். கலைஞர்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் வீடு தேடி வரும். மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும். பெண்களுக்கு பிரச்சனை தலை தூக்கும். நேர்மையான சிந்தனைகள் வளர்த்து கொள்வது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் தான் கும்பராசிக்காரங்களுக்கு ஆனி மாதம் நடக்கும் என்று சொல்லப்பட்ட விஷயங்கள். ஸோ ஆனி மாதம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாதமாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை கும்பராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பலன்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கிறவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோக்கெல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.